தியாகி முத்துவின் 71ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று. தியாகி முத்துவின் நினைவு தினத்தை அடுத்து இன்று கோவையில் அவரது நினைவிடத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர்கள் மலர் வளையங்கள் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். இந்த நாளில் சபதம் ஏற்போம், இந்த நாளில் சபதம் ஏற்போம். பிரிவினைவாத சக்திகளை, பிரிவினைவாத சக்திகளை இந்திய மண்ணில் முறியடிப்போம், இந்திய மண்ணில் முறியடிப்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். இந்த நாளில் சபதம் ஏற்போம், இந்த நாளில் சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். இந்த நாளில் சபதம் ஏற்போம். காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, உங்கள் வழியில் நாங்களும் வந்து, உங்கள் வழியில் நாங்களும் வந்து, உங்கள் வழியில் நாங்களும் வந்து, உங்கள் வழியில் நாங்களும் வந்து வெற்றி பிடிப்போம்.
வர்க்க போரின் ஈட்டி முனை, வர்க்க போரின் ஈட்டி முனை, செங்கொடி சங்கம் சிந்தாபாத், செங்கொடி சங்கம் சிந்தாபாத். சின்னியம்பாளையம் தோழர்களே, சின்னியம்பாளையம் தோழர்களே, ஸ்டேன்ஸ்வில் தோழியரே, ஸ்டேன்ஸ்வில் தோழியரே, முத்துவுடன் கொள்கைக்காக நின்றோரே, கொள்கைக்காக நின்றோரே, உங்கள் நாமம் சிந்தாபாத், உங்கள் நாமம் சிந்தாபாத். உதிர செங்கொடி சிந்தாபாத், உதிர செங்கொடி சிந்தாபாத். தஞ்சை தந்த சிவராமன், தஞ்சை தந்த சிவராமன்.